Welcome back to our channel Info three sixty six. இன்னைக்கே என்ன இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொன்ன மாதிரி இந்தியா வந்து ரஷ்யாவிட்ட கச்சா எண்ணெய் வாங்கினதை வந்து நிறுத்திட்டாங்களா இல்ல குறைச்சிட்டாங்களா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் சீன அதிபர் ஜின்பிங் அவர்களும் வந்துட்டு உரையாடி இருக்காங்க. எது சம்பந்தமா பேசியிருக்காங்க, ஆக்சுவலி என்ன நடந்துச்சு, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்க்கணும். இப்போ ரீசெண்டா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் பிரதமர் மோடி அவர்களும் வந்து சந்திச்சு பேசினாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறத வந்து நீங்க நிறுத்திட்டு அமெரிக்கா வெனிசுலாட்ட மட்டும்தான் நீங்க வந்து கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஐம்பது சதவீதமா இருந்த இந்தியா மீதான வரியை வந்து பதினெட்டு சதவீதமா வந்து குறைச்சதா சொல்றாங்க. ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பதினெட்டு சதவீதமா நீங்க வரியை வந்து குறைச்சதுக்கு தான் நான் வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த ரஷ்யா கிட்ட நீங்க வந்து கச்சா எண்ணெய் வாங்குறத பத்தி எல்லாம் வந்து சொல்லல அப்படிங்கிற மாதிரி புதுசா ஒரு குண்டை வந்து தூக்கி போட்டிருக்காரு. ஆனா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்துட்டு நம்ம இது சம்பந்தமா தான் பேசணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரஷ்யா கிட்ட நம்ம வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருந்திருக்கோம். கடந்த ஜூன் மாதத்துல நம்ம வந்து ரெண்டு மில்லியன் பேரல் வந்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா ஒன்றரை லட்சம் ஆயிருக்கு, அதுக்கப்புறமா ஒரு லட்சம் ஆயிருக்கு, அதுக்கப்புறமா இப்ப ரொம்பவே கம்மியாக போறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்திய நிறுவனங்கள் என்னெல்லாம் வந்துட்டு ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம், நாயரா, அது மட்டும் இல்லாம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், இவங்க எல்லாரும் தான் வந்துட்டு ரஷ்யா கிட்ட வந்து கச்சா எண்ணெய் வாங்கியிருக்காங்க. அங்க கச்சா எண்ணெய் வாங்குறத வந்து நிறுத்திட்டா இதனால ரஷ்யாவுக்கு இது வந்து மிகப்பெரிய அடியா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இப்ப வெனிசுலாட்ட கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்னா இந்த கச்சா எண்ணெயை வந்து சுத்திகரிக்கிற திறன் வந்துட்டு நயாரா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான் இருக்கு. அது வந்து வேற யாருக்கிட்டையுமே அந்த ஒரு வசதி இல்லை. இதனால ரஷ்யாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அடியா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் சீனாவோட அதிபரான ஜின்பிங் அவர்களும் வந்து போன் கால்ல உரையாடி இருக்காங்க. எது சம்பந்தமா பேசியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீனாவில இருந்து அமெரிக்காவுக்குள்ள வர்ற போதைப் பொருட்களை வந்துட்டு நீங்க உடனடியா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு சீனா அதிபர் ஜின்பிங்கும் சரி ஓகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்க அந்த மாதிரி தடுத்து நிறுத்தல அப்படின்னா இன்னும் பத்து சதவீதம் வரி வந்து நான் உங்க மேல போட போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு சீன அதிபர் ஜின்பிங் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ என்னையா எல்லாத்துக்கும் எங்களை சும்மா மிரட்டிட்டே இருக்க, நீ சொல்ற எல்லாத்தையும் தான் நாங்க கேட்கிறோமே, திரும்பவும் நீ எதுக்கெடுத்தாலும் வரி போடுற வரி போடுறேன்னு சொல்லி இப்படி எங்களை மிரட்டிட்டே இருக்கியே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி இந்த பேச்சுவார்த்தை வந்து ஒரு சுமூகமா இல்ல, ரொம்ப ஒரு மிரட்டல் விதமா தான் இருந்திருக்கு. சோ சீன அதிபர் ஜின்பிங் அவர்களை வந்துட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து மிரட்டினதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? ரஷ்யா கிட்ட நம்ம திரும்பவும் கச்சா எண்ணெய் வாங்கலாமா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்க. வேறொரு வீடியோல வேறொரு கண்டென்ட்ல நம்ம திரும்பவும் சந்திக்கலாம்.